FT politics நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அமைச்சரவையில சில மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக சிஎம் ஆன ஸ்டாலின் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு. அதன்படி நேத்து ஆளுநர் மாளிகையில செந்தில் பாலாஜி உட்பட 4 அமைச்சர்கள் வந்துட்டு பதவி ஏற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். யார் யார் பதவி ஏற்றிருக்காங்க அப்படின்னா, ஆர் ராஜேந்திரன் வந்து சுற்றுலாத்துறை அமைச்சராகவும், செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சராகவும், கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும், நாசர் வந்துட்டு சிறுபான்மை நலத்துறை அமைச்சராகவும் பதவி ஏற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம ரொம்ப நாளாவே உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரா ஆக போறாரு அப்படின்ற டாக் எல்லாராலும் ரொம்ப அதிகமா பேசப்பட்டுட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ அவர் அதுக்கு ஓகே சொல்லி ஓகே துணை முதலமைச்சர் பதவியை வந்துட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா நேத்து ஆளுநர் மாளிகையில 4 அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் நடந்திருந்தாலும் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேள்வி வச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தோட ஆணையோட ஆணைப்படி துணை முதலமைச்சர் அப்படின்றது ஒரு பொறுப்பு மட்டும்தான் அப்படியே தவிர்த்து அவருக்கு எந்த ஒரு பதவி உயர்வும் அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்க போறது கிடையாது. அவர் எப்பயுமே அமைச்சரவையில இருக்க ஒரு அமைச்சராக தான் இருக்க போறாரு. மேலும் ஒரு பொறுப்பா வேணா அவர் துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரோக்ராம்ல உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது கூட நான் எப்பயும் இளைஞர் அணியோட அமைச்சராக தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட முழு பொறுப்பும் இளைஞர்களை பாதுகாக்கிறது தான். அது மட்டும் இல்லாம இங்க இருக்க அமைச்சரவையில இருக்க எல்லா அமைச்சர்களும் எங்க முதலமைச்சருக்கு துணை முதலமைச்சராக தான் இருக்கும். அதனால இது ஒண்ணு எனக்கு ஆட் ஆன் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா பல வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா FT politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.